உனக்கும் ஒரு டைம் இருக்குமா? எவ்வளவு கூட்டம் பத்தியா? இன்னைக்குதான் லாஸ்ட் நாளைக்கு யாரும் வர மாட்டாங்க. கடையே போட்டாங்க. கடையே போட்டுருக்காங்க. பேசுறாங்களா?
இல்லை,
நான் பேச யாராவது கமெண்ட் பண்ணுங்க.
யாருமே வரலையே.
காமி.
இது நல்ல மணி தான்.
செம்ம வருமானம். அப்படி கும்பல காமி, கும்பல காமி. காமிச்சியா?
யாருமே வரல இன்னும்.
அதான் வெளியில வந்துட்டேனே, இப்ப திரும்ப புதுசா தானே ஆரம்பிச்சாங்க. வருவாங்க கரெக்டா அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஆகும். அவங்களுக்கு நோட்டிபிகேஷன் போகணும்ல, அவங்க நோட்டிபிகேஷன் போகணும்ல.
யாருமே வரல இன்னும். இப்படி வச்சுட்டா இது பக்கத்தில் வைங்க. இது பக்கத்தில் வைங்க.
ஸ்டாண்ட் ஆயிடுச்சு.
ஒருத்தர் விடுங்க. ஒருத்தர் பார்க்குறாங்க. ஏதோ ஒரு ஆள் வந்து பாருங்க. ஒரு லைக் வந்து அதுதான், அதுவும் போயிடுச்சு. ஒன்று ஒரு லைக் வந்து அதுவும் காணோம்.
வருவாங்க. நானே லைவ் கட் பண்ணி கட் பண்ணிட்டு திரும்ப திரும்ப ஆன் பண்றேன். ராசா, பொங்கல் வரும், பொங்கல் பொங்கும் போது கட் கட் பொங்கல் பொங்கும் போது எடு.
ஆ
ரொம்ப ரொம்ப எடுக்காத, அஞ்சு அஞ்சு செகண்ட் போதும். பொங்கல் பொங்கும் போது எடு, கிண்டும் போது எடு. நீ மாட்டி எடுத்து கிடக்காத, எடுத்து கிடக்காத. கொஞ்சம் கொஞ்சமா எடுன்னு தான் சொன்னேன், எடுத்துனே இருக்கு சொல்லவே இல்லை. கட் பண்றதுக்கு கடுப்பா இருக்கும்.
ஆ
கட் பண்றதுக்கு கடுப்பா இருக்கும். அது புதுசா வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்ல. நடனம் அண்ணா வாங்க வாங்க. ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் அண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? First like thank you. நன்றி அண்ணா, நன்றி.
நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சுமா. என்னென்ன பண்றீங்க? ஒர்க்ல இருக்கீங்களா? குலதெய்வம் கோவிலுக்கு பொங்கல் வைக்க வந்திருக்கோம். செம கூட்டம் கோவில்ல. வாங்க வாங்க ஏழுமலை அண்ணா வாங்க. கோவிலா? ஆமாண்ணா, கோவில் தான் வந்திருக்கேன். பொங்கல் வைக்க வந்திருக்கேண்ணா. பாருங்க, பொங்கல் வைக்க வந்திருக்கேன் குலதெய்வ கோவிலுக்கு. ஏழுமலை அண்ணா லைக் டன். நன்றி நன்றி அண்ணா, நன்றி. Thank you thank you. நன்றி நன்றிகள் நன்றிகள். ஓகேம்மா. செம்ம கூட்டம்ப்பா இன்னைக்கு. கூட்டமே இருக்காதுன்னா. ஆ? என்ன வேலை? இங்க எந்த வேலை? உள்ள இருக்காது. ஓகேம்மா, சூப்பர். எந்த ஊருமா தங்கச்சி? உளுந்தூர்பேட்டை பக்கம்ண்ணா. உளுந்தூர்பேட்டை பக்கத்துல ஒரு ஊரு, ஒரு கிராமம். அய்யனார் கோவில். நல்லா பெரிய கோவில் அண்ணா. செம்ம பெரிய கோவில். உளுந்தூர்பேட்டை பக்கம் அண்ணா. சரி, தள்ளிட்டே போதே, பொங்கல் வைக்கவே முடியலையே அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். சரி, இன்னைக்கு தான் லாஸ்ட் நல்ல நாள் இருந்துச்சு. அதனால இன்னைக்கு வந்து பொங்கல் வைக்க. ஓ, இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல போட்டு உடனே தமிழ்ல கமெண்ட் பண்றீங்களா? உங்க பேர் அப்பா, உலகத்திலேயே மூக்கு அழகா இருக்குதுன்னு சொன்ன ஒரே ஆள் நீங்களா தான் இருப்பீங்க.
சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொங்கல் வைக்க வந்தனா பார்த்தேன்னா இருக்க இருக்க ஃபேமஸ் ஆகுதுப்பா இந்த கோவில். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவ்வளோவா எதுவும் இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடையே போட்டிருக்காங்க. கடையே வந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். ஓ அப்படிங்களா சார்? Thank you sir. அருமை அருமை. இது நிறைய ஆடு வெட்டுறாங்கண்ணா இன்னைக்கு. ஆடு வெட்டுறாங்க, கோழி வெ- கோழி கோழி ஆடு எல்லாம் வந்து இன்னைக்கு மறுபடியா தான் படையல் வைக்கிறாங்க. நல்லா சரியான கூட்டம். நான் இங்க பாருங்கண்ணா, உள்ள வேற கோவில் உள்ள வேற நிறைய பேர் இருக்காங்க. இனிப்பான சர்க்கரை பொங்கல் வேணும்னா நீங்க வந்துட்டு ம், உளுந்தூர்பேட்டை கோவிலுக்கு தான் வரணும் பொங்கல் சாப்பிடணும்னா. ஹாய் ஹாய், வாங்க. சரிம்மா, பார்த்து பண்ணுங்க. ஓகே அண்ணா, நடனம் அண்ணா. ஓகே ஓகே அண்ணா. பொங்கல் பொங்குகிறது, பொங்கல் பொங்குகிறது, பாருங்கள் பாருங்கள். அன்னைக்குளம் அங்காள பரமேஸ்வரி கோவில் இருக்கு மேடம். அங்கேயும் ஒரு நாள் போய் பொங்கல் வைத்து கும்பிட்டு வாங்க. அப்படியா? எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதே. ஹாய், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? நலமா? ஊர் சொல்லுங்க. எங்க ஊர் விழுப்புரம். இப்ப பாத்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை எங்க குலதெய்வ கோவில்ல வந்து பொங்கல் வச்சுட்டு இருக்கோம்.
பொங்கல் பொங்குது. <laughs> நடனம் அண்ணா. பொங்கல் பொங்குது பொங்கல் பொங்குது பாட்டு பாடுதையா. பொங்கலுக்கு தான் பொங்கலோ பொங்கல் சொல்லணுமா? பொங்கல் வைக்கிறப்பெல்லாம் பொங்குச்சுன்னா பொங்கலோ பொங்கல் சொல்லக்கூடாதா? ஐயோ! அணை ஆனைக்குளம் அங்காள பரமேஸ்வரி கோவில் குமுதம் குமுதி ஊரை தாண்டி காரியப்பட்டி தாண்டி மண்டலம். பொங்குது பொங்குது பொங்கியாச்சு பொங்கியாச்சு பொங்கல் பொங்கியாச்சு. ம். நீங்க சொல்ற ஊர்லாம் எனக்கு எங்க இருக்குன்னே தெரியாதுப்பா. புதுசா இருக்கு எனக்கு. எனக்கு தெரியலை. உங்க ஊ- நீங்க சொல்ற ஊர்லாம் எனக்கு தெரியல. நிஜமாலுமே தெரியல. இந்த ஊர்ல எனக்கு புதுசா கேள்விப்படுறேன் நானு. நாங்க அப்படி போனோம்னா மலையனூர் கோவிலுக்கு போவோம். அங்காளம்மன் கோவிலுக்கு போனோம்னா மலையனூர் போவோம். பொங்கல் பொங்குது பானை பொங்குது பாட்டு போடடியோ. கோவில்ல என்ன அந்த கோவில்ல என்ன வேண்டினாலும் கிடைக்கும், நடக்கும். அப்படியா? Super super. நல்லா போயிட்டு அந்த ஊர்லாம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆ வேண்டிக்கோங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்க போய் வேண்டிக்கோங்க. எனக்கும் சேர்த்து கொஞ்சம் வேண்டிக்கோங்க. போறோம் போறோம்ன்னு பொய் சொல்லக்கூடாது இல்லையா? எனக்கு தெரியாது எங்க இருக்குன்னு. நீங்க உங்களுக்கு தெரிஞ்சு இருக்கு இல்லையா? அதனால நீங்க வந்து போயிட்டு எல்லாருக்காகவும் வேண்டிக்கோங்க. எனக்கும் சேர்த்து வேண்டிக்கோங்க.
இன்னைக்கு ஒரு நாள் என்ன வந்துருக்கு? நாளைக்கு நாளைக்கு லீவ் போடுறேன்ட்டான். இன்னைக்கு ஒரு நாள்ல என்ன வந்துட போகுது?
அப்பா.
அச்சச்சோ.
இந்தா.
Thank you. நன்றி நன்றி.
ஏய் தரணி, அந்த பைய
உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
இந்த கவர் பைய பைய அந்த பைய.
என் பெயர் லக்ஷ்மணன். நான் Madurai, Tamil Nadu. Okay okay, super super. Channel புதுசா வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. வீடியோ போய் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா வீடியோ போய் பாருங்க. புதுசா வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விழுப்புரம், விழுப்புரம். நான் வந்து விழுப்புரம். உங்க பேர் உங்க பேர் என்னையா? Sorry sorry. என் பேர் பிரசன்னகுமாரிப்பா. பிரசன்னகுமாரி.
நம்ம பொங்கல் ரெடி ஆகி கொண்டிருக்குது பாருங்க.
எனக்கு எங்க இருக்குன்னே தெரியாது, என்ன பண்றது?
என்ன அது இதேதான் இருந்துச்சா? இதேதான் இருந்தது நாப்பழம்.
அது ஒண்ணுமே இல்லை. தண்ணி அதிகமா வச்சியா?
இல்ல
ஒரு ஆள் கூட
நாவப்பழம். தண்ணி அதிகமா இல்ல. அந்த அரிசி எக்ஸ்ட்ரா இருந்ததுல அது போட்டேன்ல.
வெல்லம் அதிகமா போட்டு இது பாய் மாமா.
ஆ வெல்லம் அதிகமா போட்டு
அப்புறம் ஒண்ணும் இருக்காது.
ஏரி உள்ள போயிட்டு தண்ணி இருக்கு. தண்ணி வச்சு ஏரி இருக்கு. ஏரி இருக்கு.
என்ன பண்ணி இத்தனை ஏறி போயிட்டாங்களாமே.
கொல்லி போயிருக்காங்க. அவங்களுடைய கொல்லி இங்க லோக்கல் ஆள் போயிட்டு கொல்லியிலேருந்து குத்தி எடுத்துட்டு வருவாங்க. கொல்லி வரைக்கும் போய் எதை சொன்னாங்க.
ஒரு அப்புறம் ஆடு காலை குத்துனாங்க.
பரவாயில்லையா?
உள்ள ஏதோ ஒருத்தவங்களுக்கு மாலை எல்லாம் போட்டு
அவர் தான் பண்ணி குத்துறாரு.
அவர் தான் பண்ணி கொடுத்தது.
நமக்கு அவர் வரலையே.
ஆஹா, அவங்க அவங்களே நமக்கு ஃபர்ஸ்ட் குத்தவே இல்லை, வெட்டோம் நம்ம.
அவங்களுது.
ஆமா, நான் வெட்ட தலைய.
இப்படிதான்.
பண்ணக்கூடாது சொல்லுவாங்க. ஒரு டைம் கோழி எடுத்து சந்திர என் பாத்திரமே எடுத்துன்னு வரல.
ம்.
இங்க யாரோ பொங்கல் வச்சுட்டு பானையை சாப்பிட்டு போயிட்டாங்களா, அந்த பானை பானையை கழுவிட்டு அதுலயே அந்த கறி வந்து வெள்ளை பொங்கல் வச்சோம். வச்சு அந்த கறியை வச்சு இங்கே சாப்பிடுவோம்.
பத்தவே இல்லை, பத்தவே இல்லை.
நானும் வந்தேன்ப்பா.
ம்.
வந்தேன்.
என்னது?
ஏய், இங்க ஏரி வேலை கூட செஞ்சாங்கல்லடா. அந்த கோழி இங்கே இங்கே சென்னைக்கு போறதுக்குள்ள வீணாயிடும் கோழின்னு சொல்லிட்டு இங்கேயே சமைச்சு சாப்பிடுவாங்க. என்ன
எனக்கு
எதுக்கு போனா போதும், அவ்வளவுதான்.
அங்கெல்லாம் சாமி
அந்த காலத்துல இல்லை.
ஃபஸ்ட்டு இருந்து கோயில் கிடையாது முன்னாடி. கோயில் தான் மூடி போகுது.
புரியவே இல்லைன்னா சொல்லுவாங்க.
சேலை.
இங்கேயும் வேல் நின்று போயிருக்காங்க. உங்க குலதெய்வம் என்ன குலதெய்வம் சந்திர?
மதுரை.
ம்.
மதுரை. என்ன பண்றது? மதுரை தான், ஐநா தான்.
என்ன பண்ற?
அதான் ஐயனார் திருநாண்டவர் எல்லாம் ஒண்ணுதானே?
ஏன் அது விட முடியல.
உங்க அப்பா கூட ஒண்ணு அங்கதான் வந்து மலர்லாம் இருந்தாங்க.
மலர்.
மல்ல மலை ஆளு ஆளு வந்து வயசானவங்க அதிகமா கொடுத்து போச்சு.
அது
பண்ணல தானே?
ஆ?
வேணாம், நீ கொட்டையிலேருந்து போயிட்டாங்க.
எக்ஸ்பென்ஸ்.